பாகிஸ்தான் நாட்டுக்கு வந்து ஆப்கானிஸ்தானோடு ஈரானோடு இருக்கக்கூடிய பார்டர்ஸ்ல வந்து அடிக்கடி தாக்குதல் சம்பவங்கள்ன்றது அடிக்கடி நடந்துட்டே வந்துட்டு இருக்குதுங்க. இப்படி இருக்க போகும்போது பாகிஸ்தானுக்கு வந்து உள்நாட்டில் இருக்கக்கூடிய பலுசிஸ்தான் அமைப்பு மூலமாவும் மேலும் வந்து ஆப்கானிஸ்தான்ல இருந்து செயல்படக்கூடிய பாகிஸ்தான் தாலிபான்ஸ் மூலமாவும் வந்து அடிக்கடி பிரச்சனை இருந்துட்டு இருக்குதுங்க. சுச்சுவேஷன் இப்படி போயிட்டு இருக்க ஆப்கானிஸ்தான்ல இருந்து செயல்படக்கூடிய பாகிஸ்தான் தாலிபான்ஸோடைய முகாம்களை குறி வச்சு பாகிஸ்தான் ராணுவம் வந்து நைட்ல மிகப்பெரிய ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கை வந்து தன்னுடைய விமானப்படையை வச்சு பண்ணாங்க. ஆப்கானிஸ்தானுடைய பத்திகா மாகாணத்தில் இருக்கக்கூடிய 7 கிராமங்களை குறி வச்சு நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்ல மிகப்பெரிய ஒரு சேதம்ன்றது அங்க ஏற்பட்டுச்சு. இந்த தாக்குதல் சம்பவத்தினால கோபமான ஆப்கானிஸ்தான் அரசாங்கம் வந்து எங்க நாட்டுக்குள்ள அத்துமீறி வந்து நீங்க தாக்குதல் நடத்திட்டீங்க, இதுக்கான சரியான பதிலடி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஏறத்தாழ 15,000க்கு அதிகமான தாலிபான் ராணுவத்தை வந்து பாகிஸ்தானுடைய பார்டரை ஒட்டி வந்து குவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அங்க பாகிஸ்தான் ராணுவத்து மேல வந்து முதல் கட்ட தாக்குதலை நடத்தி இருக்கிறதாவும் வந்து தகவல் வந்திருக்குதுங்க. கடந்த சில வருஷமா அந்த பகுதியில போர் ஏற்படாம இருந்த நிலைமையில இப்போ வந்து பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடுவுல நேரடியா போர் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க வந்து சொல்றாங்க.